Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் போத்தீஸ் போயிருந்தேன். என் பேத்திக்கு பிறந்த நாள் வருது. அதுக்கு ட்ரெஸ் எடுக்க சிம்பிளாக எடுக்கலான்னு போனோம். அதே மாதிரி நான் சிம்பிளாகவே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் என்ன சேலை எடுத்திருக்கேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து என் மருமக கொஞ்சம் பார்க்க நைஸாக இருந்தது, அதனால் இந்த சேலை எடுத்துக்கிட்டாங்க. ஃபுல்லாக இப்படியே தான் இருக்கும். பாடி ஃபுல்லாக எல்லாமே எல்லோவில் இந்த வெந்தய கலரில் தான் ப்ளவுஸ் இருக்குது. இது நான் எனக்கு எடுத்த சேலை பிறந்த நாளுக்காக 1250. இதுவும் சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் விலையெல்லாம் சிம்பிளாக எடுத்துக்கிட்டேன். பட்டு சேலையெல்லாம் பசங்க கல்யாணத்துக்கு எடுத்தது நிறையா இருக்குது. அதெல்லாம் எங்கேயாவது போனால் கட்டலாம். இது வந்து சிம்பிளாக அன்றைக்கி ஃபுல்லாக கொஞ்சம் அலையக்குள்ள சாப்பாடு பரிமாறக்குள்ளெல்லாம் இருப்போம், எல்லாருக்கும் பார்சல் போட. அதனால் இதை கட்டிக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கலாம். இதுதான் இந்த டிசைனில் தான் முந்தாணி, இதே தாங்க முந்தாணி வரும். நான் இந்த சேலை ஒன்று எடுத்திருக்கேன். இந்த சேலை வந்து அதே 1240. இது நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் அவங்க தெரியாமல் பில் போட்டு அனுப்பி வீட்டில் வந்து பார்க்க இந்த சேலையும் இருக்குது. சரி, இதை மாற்றலாமா வேணாமான்னு அப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சேலை நல்லா இருக்கா, மாற்றலாமா வேணாமான்னு சொல்லுங்கள். நான் இது மாதிரி ஏற்கனவே 2 சேலை கட்டியிருக்கிறேன் திருநெல்வேலியில் இருக்கும்போது. ஆனால் இதுவும் சாஃப்டாக தான் இருக்குது சேலை. சரி, நான் கொஞ்சம் சிம்பிளாக கட்டுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்குன்ற மாதிரி சின்ன பார்டராக இருந்துச்சு. அப்புறம் இதை பார்த்தோன்னே அது வேணாம்னு நினச்சிட்டு வச்சுட்டு வந்துட்டு அவங்க மூணையும் எனக்கு பில் போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த சேலை வீடு பக்கத்துலேயே டெம்பிள்னு ஒரு கடை இருக்குது. மேடவாக்கத்துக்கு முன்னாடி காமராஜர் நகர்னு செம்பாக்குன்னு சொல்லுவாங்க. டெம்பிள்னு அந்த கடை. இது 1000 ரூபா. டிஸ்கவுண்ட் 200 ரூபா போக 800 ரூபாய்க்கு எடுத்தேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து நான் அடிக்கடிலாம் சேலை கடைக்கெலாம் போக மாட்டேன். ஒரு தடவை போனால் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அப்படியே ஒன்றுமே எடுக்க வேணான்றுவேன் எனக்கு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சேலை எப்படி இருக்குது? ட்ரெயினில் காரில் அடிக்கடி ஊருக்கு போகும்போது சிம்பிளாக கட்டுறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி தான் எடுத்துக்கிறது. ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த சேலையில் எப்படி ஃபுல்லாக சின்ன சின்னதாக புட்டா மாதிரி ஒரு ஜருகை மாதிரி தான் இருக்குது. இது சிம்பிளாக தான் இருக்குது. கலர் கொஞ்சம் ரோஸும் இல்லாமல் ஃபேண்டாவும் இல்லாமல் ஒரு கலர் இது.
Prakash, navy blue.